ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வெழுதும் ஆசிரியர்களுக்கு Happy News, முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற தலைப்பில் மிக மிக முக்கியமான செய்தி நியூஸ் 18 தமிழ்நாட்டில் வெளியாகிருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். TET எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன ஹாப்பி நியூஸுங்கிறத. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணியில் உள்ள ஆசிரியர்கள் கட்டாயமாக TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று அண்மையில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறை புதிய நடவடிக்கைகளை வேகப்படுத்தியுள்ளது. இந்த உத்தரவு மாநிலம் முழுவதும் சுமார் 1.76 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்களை பாதிக்கும் நிலையில் அவர்களுக்கு சிறப்பு இணையவழி பயிற்சி திட்டம் தயாராகியுள்ளது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆண்டில் 3 சிறப்பு TET தேர்வுகள் நடத்தப்பட உள்ளன. இதற்காக ஆசிரியர்கள் தங்களின் பாடங்களுக்கேற்ப தகுதி தேர்வில் வெற்றி பெற தேவையான கல்வி வழிகாட்டலை வழங்குவது முக்கியம் என மாநில கல்வித்துறை கருதியுள்ளது. இதன்படி மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் SCERT தலைமையில் மாவட்டந்தோறும் இணையவழி ஆன்லைன் பயிற்சி வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பயிற்சி அமர்வுகள் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான அனைத்து பாடங்களையும் உள்ளடக்கும். ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியாக வடிவமைக்கப்பட்ட கற்றல் கூறுகள், மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் மதிப்பீட்டு கருவிகள் வழங்கப்படும். ஆசிரியர்கள் தங்கள் பணியிடத்தை விட்டு வெளியேறாமல் இணைய இணைப்பின் மூலம் நேரடியாக பயிற்சிகளில் கலந்து கொள்ளலாம். மேலும் ஆசிரியர்களின் வசதிக்காக மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் பயிற்சி நடைபெறும் நேரம், உள்நுழைவு இணைப்புகள், தொழில்நுட்ப உதவி போன்றவற்றை ஒருங்கிணைப்பார்கள். இதனால் எந்த ஆசிரியரும் பயிற்சியில் பங்கு பெறாமல் தவறிவிடும் சூழல் ஏற்படாது என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பயிற்சியின் முக்கிய அம்சமாக TET தேர்வில் கேட்கப்படும் புதிய வகை வினாக்களின் மாதிரிகள் மற்றும் பாடத்திட்ட மாற்றங்கள் குறித்து விரிவான விளக்கங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஆசிரியர்கள் தங்கள் பாடப்பகுதிகளை ஆழமாக புரிந்து கொண்டு தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெறக்கூடிய வண்ணம் தயாராக முடியும். SCERT சார்பில் மாவட்ட கல்வி பயிற்சி நிறுவனங்களுக்கு அனுப்பப்பட்ட அறிவுறுத்தலில் பயிற்சிக்கான அனைத்து பாடக்குறிப்புகள் மற்றும் வழிகாட்டல் ஆவணங்கள் நவம்பர் 17க்குள் அனுப்பப்பட வேண்டும். இதற்கு பிறகு மாநிலம் முழுவதும் இணையவழி அமர்வுகள் தொடங்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஆசிரியர்களின் தொழில்முறை திறனை மேம்படுத்தி மாநிலத்தின் கல்வித்தரத்தை உயர்த்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது போன்ற TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள நமது சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.